திமுக இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாட்டையொட்டி சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள பெத்தநாயக்கன்பாளையத்தில் சுமார் 150 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கப்பட்டு இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru நேரில் சென்று பார்வையிட்டு திமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு மாநாட்டிற்கு வரும் தொண்டர்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வசதிகளையும் முறையாக செய்திட வேண்டும் என்று பந்தல் அமைப்பாளர்களிடம் வலியுறுத்தினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள இரும்பேடு, ஓணம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் நெல் பயிரிடப்பட்டிருந்தன. இந்நிலையில் அப்பகுதியில் நேற்று மாலை முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக 500க்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெல் பயிர்கள் நீரில் மூழ்கின. இதனால் விவசாயிகள் பெரும் வேதனை அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் அல்லிவிளாகம், செம்பது நெருப்பு, ராதாநல்லூர், ஆலங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் செங்கரும்பு சாகுபடி செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் அனைவரிடமிருந்தும் பொங்கல் தொகுப்புக்காக அரசு செங்கரும்பு கொள்முதல் செய்வது வழக்கம். இந்த ஆண்டு தனிநபரிடம் மட்டும் பொங்கல் தொகுப்புக்காக அரசு அதிகாரிகள் செங்கரும்பு கொள்முதல் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் தனிநபரிடம் செங்கரும்பு கொள்முதல் செய்வதை கைவிட்டு அனைத்து விவசாயிகளிடமிருந்தும் செங்கரும்பை கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அல்லிவிளாகம் ஐயா கோயில் அருகே கரும்பு கட்டுகளுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சென்னை நாகை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் மற்றும் திருவெண்காடு போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளிடம் ஆலோசித்து அரசு வழிகாட்டுதலின்படி தகுதியுள்ள கரும்புகள் அனைத்தும் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து விவசாயிகள் மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தீத்தம்பட்டி பகுதியில் வசித்து வரும் பட்டியலின மக்களுக்கு தனி சுடுகாடு அமைத்து தரக்கோரி ஆதித்தமிழர் கட்சியினர் இறந்தவர் போல் மாலை அணிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தங்களது கோரிக்கை மனுவை கோட்டாட்சியரிடம் கொடுக்க சென்றபோது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் மாலையை கழட்டிவிட்டு சென்று கோட்டாட்சியர் ஜேன் கிறிஸ்டி பாயிடம் தங்களது கோரிக்கை மனுவை வழங்கினர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே அன்னப்பன்பேட்டையில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடாச்சலபதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் மத்தியில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள ஆலிச்சிக்குடி, இளமங்கலம், சாத்துக்கூடல், டிவி புத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 700 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நெற்பயிர்கள் அனைத்தும் தற்போது பெய்து வரும் கனமழையால் நிலத்தில் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கியுள்ளது. வடிகால் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாராத காரணத்தினால் மழைநீர் வெளியே செல்ல முடியாமல் விவசாய நிலத்தில் தேங்கி நிற்பதனாலும் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதாலும் நெற்பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி மறுமுனைப்பு தன்மை ஏற்படும் நிலை உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே உடனடியாக வேளாண் துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கிராமங்களுக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு மேற்கொண்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் தற்போது சாகுபடி செய்துள்ள APT 51, ADT 54, BPT உள்ளிட்ட அனைத்து நெல் ரகங்களும் மழையினால் வயல்களில் சாய்ந்து உள்ளதால் தரமான நெல் ரகங்களை அரசு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் உள்ள நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நேஷனல் கூடை பந்தாட்ட கழகம் சார்பில் தாக்கூர் கோப்பை 26வது மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டி கடந்த 3ஆம் தேதி தொடங்கியது. இதில் சென்னை, கோவை, திண்டுக்கல், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 24 அணிகள் பங்கு பெற்று விளையாடியது. நாக் அவுட் மற்றும் லீக் முறையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற அணிகளுக்கு இடையேயான போட்டிகள் நடைபெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற லீக் போட்டிகளில் தொடர்ந்து 3 அணிகளுடன் விளையாடி வெற்றி பெற்ற கோவை குமரகுரு அணி முதல் பரிசை தட்டி சென்றது. கோவை யுனைடெட் அணி இரண்டாம் பரிசும், சென்னை சத்யபாமா அணி மூன்றாம் பரிசும் வென்றது. இதனையடுத்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்கமும் பரிசு கோப்பைகளும் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையின் காரணமாக உளுந்து, பாசிப்பயிர், மக்காச்சோளம், மிளகாய், பருத்தி உள்ளிட்ட பயிர்கள் அனைத்தும் வெள்ளத்தில் சேதமடைந்தது. இதற்கு அரசு கூடுதல் நிவாரணம் வழங்கக்கோரி தமிழ் விவசாயிகள் சங்கம் சார்பில் விவசாயிகள் பாசிப்பயிறு, உளுந்தம் பயிரை தரையில் கொட்டி கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் சேதமடைந்த பயிர்களை கோட்டாட்சியரிடம் காண்பித்து கூடுதல் இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என முறையிட்டு மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கல்பாக்கம் அடுத்த விட்டிலாபுரம் ஊராட்சியில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூட வெளியே செல்ல முடியாமல் குழந்தைகளுடனும் முதியவர்களுடனும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனிடையே தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தின் துவக்க நிகழ்ச்சி சென்னை பூந்தமல்லி பார்வைத்திறன் குறைபாடு உடையோர் அரசு பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஒவ்வொரு முறை இயற்கை சீற்றம் வரும்போதும் பள்ளிக்கூடம் திறப்பதற்கு முன் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்நிகழ்வு என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் நாசர், கிருஷ்ணசாமி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
பொதுவாக இது போன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்னென்ன செய்ய வேண்டும், மழை பெய்தது என்று சொன்னால் உடனடியாக பள்ளிக்கூடங்கள் திறப்பதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், பொதுவாக மற்ற நேரங்கள் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை, குறிப்பாக நம்முடைய பள்ளி வளாகம் சுத்தமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஆணை ஏற்கனவே இருக்கின்றது என்று சொன்னாலும் இதை தொடர்ந்து எங்களுடைய துறை சார்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னோம். இதற்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய பள்ளி வளாகத்தை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஆக இந்த நிகழ்வை நாம் எங்கே தொடங்கலாம் என்று யோசித்த பொழுது அதிகாரிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டத்தை சொன்னார்கள். நான் சொன்னேன், இது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பித்தால்தான் அது சரியாக இருக்கும் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு எங்களுடைய ஆற்றல்மிகு அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த பணியில் நாங்கள் ஈடுபட்டோம். இது இங்கே ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இதற்கான பணிகள் இங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதை எந்த அளவுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும், குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே கவரைப்பேட்டையில் ஆந்திராவிலிருந்து சென்னை செல்லும் சாலையில் ஏற்பட்டுள்ள ராட்சத பள்ளம் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சாலையில் ஏற்பட்டுள்ள பள்ளத்தில் சிக்கி விபத்து ஏற்படாத வகையில் வாகனங்களை ஓரமாக செல்ல காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். இதனால் சாலையின் ஓரத்தில் வாகனங்கள் ஊர்ந்து செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சிவகங்கையைச் சேர்ந்த மாநில ஹாக்கி வீரர் ராஜேஸ்வரன் நினைவாக Sivaganga young challengers hockey club சார்பில் மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் மாநில அளவிலான ஆடவருக்கான ஹாக்கி போட்டிகள் நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை துவங்கிய இப்போட்டியில் சென்னை, விழுப்புரம், ராஜபாளையம், கோவில்பட்டி, கிருஷ்ணகிரி, ஊட்டி, பாண்டிச்சேரி, காரைக்குடி, தருமபுரி, மதுரை, புதுக்கோட்டை, ஆற்காடு, கோவில்பட்டி உள்ளிட்ட 22 அணிகள் பங்கேற்றன. 3 தினங்களாக நடைபெற்ற இப்போட்டியில் Karaikudi Dhyan school of hockey அணி வெற்றி பெற்று முதலிடம் பெற்றது. இதனையடுத்து இந்த போட்டிகள் முதல் 4 இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு 1,10,000 ரூபாய் ரொக்க பரிசும் ராஜேஸ்வரன் நினைவு சுழற்கோப்பை மற்றும் சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டது. சென்னை ஐயப்பாக்கத்தில் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் கூட்டமைப்பு சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் 5000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு 1500 புதுப்பானையில் பொங்கலிட்டு கொண்டாடினர். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட இயக்குநர் Mari Selvaraj, DMK MP TR Baalu, MLA Karambakkam Ganapathi ஆகியோர் பங்கேற்று விழாவை துவக்கி வைத்தனர். 5000 பெண்கள் ஒரே நேரத்தில் 1500 பானையில் பொங்கல் வைத்து கொண்டாடியது நோபல் உலக சாதனை புத்தகத்தில் பதிவாகியுள்ளது. இதற்கான சான்றுகளும் விழா மேடையில் வழங்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஈரோடு சாலையில் ஊதியூர் கிராமம் உள்ளது. இங்குள்ள மலைப்பகுதியிலிருந்து தண்ணீரை தேடி வந்த புள்ளிமான் ஒன்று தாராபுரம் சாலை பிரிவில் வந்தபோது அடையாளம் தெரியாத வாகனம் மோதி உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காங்கேயம் வனத்துறையினர் உயிரிழந்த புள்ளிமானை எடுத்து அப்பகுதியில் அடக்கம் செய்தனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து மான் மீது மோதிய அடையாளம் தெரியாத வாகனத்தை தேடி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சூனாம்பேட்டில் அரசு மாணவர் விடுதி உள்ளது. இங்கு 57 மாணவர்கள் தங்கி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக மழைநீர் விடுதி முழுவதும் சூழ்ந்துள்ளது. மேலும் விடுதி உள்ளே மழைநீரில் விஷ பாம்புகள் உள்ளே வந்ததால் அச்சமடைந்துள்ள மாணவர்கள் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கும்பகோணம் சாலையில் உள்ள பாரத ஸ்டேட் பேங்க் எதிரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பண்ருட்டி நகர செயலாளர் சக்திவேல் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் துரை தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்தும் பெருமழை, வெள்ளம், புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களை இயற்கை பேரிடர் பாதித்த மாவட்டங்களாக அறிவித்து நிதி ஒதுக்கீடு செய்யக்கோரியும் கோஷங்களை எழுப்பினர்.
ஒன்றிய மோடி அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மாநிலம் தழுவிய மத்திய அரசு அலுவலகம் முன்பு தமிழக அரசுக்கு கொடுக்க வேண்டிய பேரிடர் வெள்ள நிவாரணத்தை கொடுக்க வேண்டும் என்று இன்று மாநிலம் முழுவதும் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பகுதியாக இன்றைக்கு பண்ருட்டி ஸ்டேட் பேங்க் முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்குள்ள தலைமை பொறுப்பு வைத்திருக்கக்கூடிய சக்திவேல் அவர்களே, இங்கே கலந்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகக் குழு, மாவட்ட குழு, ஒன்றிய குழு தோழர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நடந்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஒன்றிய அரசு செங்கல்பட்டு, வடசென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், அதே போல் ஒரு வாரம் கழித்து பேஞ்ச தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, இந்த மாதிரி 10 மாவட்டத்துக்கு மேற்பட்ட பெரும் வெள்ளம் மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் கல்லுப்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் 1ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு நடைபெற்று வருவதால் மாணவர்கள் மிகுந்த சிரமத்துடன் வகுப்பறைகளுக்கு சென்று தேர்வு எழுதினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகாவில் உள்ள எலமன்னா, சேவியர் மட்டம், மேங்கோரேஞ்ச் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் சிறுத்தை புலி ஒன்று மக்களை அச்சுறுத்தி தாக்கி வந்தது. இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த சிவசங்கர் என்பவரின் மகள் நான்சி என்ற சிறுமியை சிறுத்தை தாக்கியதில் அவர் பரிதாபமாக உயிரிழந்தார்.
இந்நிலையில் உயிரிழந்த சிறுமி நான்சி சடலத்தை ஜார்க்கண்ட் கொண்டு செல்வதாக அவரது தந்தை சிவசங்கர் கூறிய நிலையில் சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு பந்தலூரில் இருந்து ஜார்க்கண்ட் செல்லும் அனைத்து செலவையும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா ஏற்றுக்கொண்டார். இதனையடுத்து பந்தலூரில் இருந்து சிறுமியின் உடல் தனி ஆம்புலன்ஸ் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. முன்னதாக சிறுமியின் தாய்க்கு மாவட்ட ஆட்சியர் ஆரத்தழுவி ஆறுதல் தெரிவித்தார். இந்நிலையில் சிறுத்தையை பிடிக்க உதவிய தமிழ்நாடு வனத்துறைக்கும் 10 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை அறிவித்த முதலமைச்சர் மற்றும் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசாவுக்கு சிறுமியின் தந்தை சிவசங்கர் நன்றி தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள இலுப்பக்குடி பத்மாவதி நகர் பகுதியில் வசித்து வருபவர் பாஸ்கரன். இவர் தமிழ்நாடு அரசின் நெல் குடோனில் வேலை பார்த்து வருகிறார். இவர் தனது குடும்பத்துடன் சொந்த ஊரான அறந்தாங்கி அருகே உள்ள கிராமத்திற்கு சென்றிருந்தார். இந்நிலையில் இன்று காலை தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த 12 பவுன் தங்க நகை, 43,000 ரொக்க பணம் மற்றும் இருசக்கர வாகனம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அழகப்பாபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த அழகப்பாபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் கடந்த ஒரு மாத காலமாக மேட்டுப்பாளையம் வனப்பகுதியில் இருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி 2 குட்டிகளுடன் கூடிய 10 காட்டு யானைகள் சுற்றித் திரிந்து வந்துள்ளது. இந்நிலையில் குன்னூர் நான்சச் எஸ்டேட் பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியின் கேட்டை உடைத்து உள்ளே நுழைந்த 8 காட்டு யானைகள் அங்கிருந்த பாக்கு மரங்களை சேதப்படுத்தி பள்ளியின் கதவுகளை உடைத்து அரிசி மற்றும் பருப்பு போன்ற உணவுப் பொருட்களை சூறையாடியுள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனவர் ராஜ்குமார் தலைமையிலான வனத்துறையினர் யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டனர்.